அனைவருக்கும் வணக்கம். இது Irai Darisanam யூடியூப் சேனல். நான் உங்கள் கிருஷ்ணா. நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா தொடர்ந்து பல அற்புதமான ஆலயத்தோட வரலாற்றையும் சிறப்பு அம்சத்தையும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்று ஒரு மேலும் அதிசிறப்பு வாய்ந்த ஆலயத்தின் வரலாற்றையும் சிறப்பு அம்சத்தையும் பார்க்க இருக்கிறோம். இன்று நாம் தரிசிக்கக்கூடிய இந்த திருக்கோவில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மலை மேல இருக்கக்கூடிய கோவில். இப்ப கண்ணு கெட்டின தூரத்துல ஒரு மலை தெரியுது பாருங்க, அந்த மலை மேலதான் அந்த கோவில் இருக்கு. அதே போல அந்த மலையில பாத்தீங்கன்னா மலையோட சரிவு, அதாவது மலை மேல ஏறிட்டு இன்னொரு சரிவு இருக்கு. அந்த இடத்துல ஒரு இயற்கையாகவே ஒரு குகை போல ஒரு வடிவம் இருக்கு. அந்த குகைக்குள்ளதான் சீதா பிராட்டி லவகுஷாவை ஈன்று எடுத்தாள் அப்படின்னு ஒரு செவி வழி செய்தி இருக்கு. நாம இப்ப பாக்குற இந்த கோவில் கோபுரம் பாத்தீங்கன்னா மலை மேல இல்ல, இந்த மலைக்கு நேர் எதிரில் இருக்கக்கூடிய ஒரு கோவில். மலை கோவிலோட தொடர்புடைய கோவில் தான் இந்த கோவில். இந்த கோவில்ல இருந்து தான் கார்த்திகை தீபத்துக்கு அலங்கரிக்கப்பட்ட அம்மையப்பர் சிலை கொண்டு போவாங்க. கார்த்திகை தீப கொப்பரை கூட இங்க இருந்து தான் கொண்டு போயிட்டு மலை மேல வச்சு தீபம் ஏற்றுவாங்க. திருவண்ணாமலை போலவே இங்கேயும் தீபம் ஏத்துறது ரொம்ப விசேஷமானது. நிறைய மக்கள் வந்து தீப தரிசனம் பண்ணுவாங்க. அவ்வளவு சிறப்பு மிக்க கோவில் தான் இந்த கோவில். இந்த கோவில்ல பாத்தீங்கன்னா உத்தம சோழன் காலத்துல தொடங்கி விக்ரம சோழன், இன்னும் நிறைய சோழ மன்னர்கள் வந்து இங்க திருப்பணி பண்ணதா கல்வெட்டு செய்திகள் இருக்கு. அப்பேற்பட்ட சிறப்பு மிக்க கோவில் தான் ஏன் இன்னைக்கு இப்படி பாழடைஞ்சு போய் இருக்கு அப்படின்னு தெரியல. ஒரு காலத்துல நாங்க எங்க நண்பர்களோட வரும்போது இந்த கோவில்ல செயல்பாட்டிலே இல்லை அப்படின்னு தான் நினைச்சோம். அப்புறம் ஒரு முறை கார்த்திகை தீபத்துக்கு வரும்போது தான் தெரிஞ்சது, இந்த கோவில்ல இருந்து தான் அம்மையப்பரை அலங்கரிக்கப்பட்டு மலை மேல இருக்கிற கோவிலுக்கு கொண்டு போறாங்க. தீப கொப்பரை கூட இங்க இருந்து தான் மலை மேல கொண்டு போறாங்க. அவ்வளவு சிறப்பு மிக்க கோவில். அன்னைக்கு பாத்தீங்கன்னா மழை வேற பெஞ்சிட்டு இருந்தது. உள்ள முழங்கால அளவு தண்ணியில நின்றுட்டு தான் பூசாரி வந்து பூஜை பண்ணிட்டு இருந்தாரு. அப்பதான் எங்களுக்கு தெரிஞ்சது இந்த கோவில் இப்ப செயல்பாட்டுல தான் இருக்கு அப்படின்னு. அதை உறுதி செய்யற விதமா பாத்தீங்கன்னா நந்திக்கு எலுமிச்சப்பழ மாலையில இருந்து பூ மாலை வரைக்கும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாவே இருக்கு. காலையில தான் போட்டிருக்காங்க. அப்ப தினமுமே இங்க பூஜை நடக்குது, தினமுமே பக்தர்கள் வராங்க. எல்லாமே நமக்கு இந்த மாதிரியான ஒரு சில இது மூலமா தெரிஞ்சுக்கலாம். ஆனா ஏன் இந்த அளவுக்கு பாழடைஞ்சு போயிருக்கு? நாங்க பல வருஷமா பாக்குறோம் இந்த கோவில் இப்படிதான் இருக்கு. என்னைக்கு அந்த கோபுரம் கீழே விழுமோ அப்படின்ற ஒரு நிலைமையில தான் இந்த கோபுரமே இருக்கு. அதுல எவ்வளோ செடியெல்லாம் வளர்ந்துருக்கு பாருங்க. இப்ப பாத்தீங்கன்னா கும்பகோணம், இன்னும் கடலூர் மாவட்டம் இந்த சைட்லெல்லாம் பாத்தீங்கன்னா ஏன் இந்த கோவிலுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய, ரொம்ப பக்கத்துல இருபது கிலோமீட்டர் தூரத்துல இருக்கக்கூடிய முன்னூர் கோவில் கூட திருப்பணி பணி நடந்துட்டு இருக்கு. ஆனா இந்த கோவிலுக்கு ஏன் எந்த பணியுமே நடக்க மாட்டுது அப்படின்னு தான் தெரியல. இப்ப இந்த கோவில் கோபுரத்துக்கு நேர் எதிரில் இருக்கக்கூடிய இந்த மலை மேலதான் நான் சொன்ன கோவில் இருக்கு. அங்கதான் தீபமும் ஏத்துவாங்க. இந்த பெருமை மிக்க கோவில் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்துல மரக்காணம் வட்டத்துக்கு உட்பட்ட பெருமுக்கல் என்னும் ஊர்ல தான் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலை பத்தி நாம தெரிஞ்சுக்கிற அத்தனை விஷயமே உண்மையான விஷயம் தான். ஏன்னா இங்க சுத்தி நிறைய கல்வெட்டு மூலியமா தான் இந்த விஷயங்களே மக்களுக்கு தெரியப்படுத்துறாங்க. அதாவது சீதா பிராட்டி லவகுஷாவை ஈன்றெடுத்த தலம் அப்படின்னு வாய் வழி செய்தி இருந்தாலும் கல்வெட்டுக்கு மூலியமாவோ இல்ல வேற ஏதோ ஒரு ஆதாரத்து மூலயமா தான் இது வந்து மக்களுக்கு போயிருக்கும். இப்ப நம்ம இந்த மலை பாதை ஏறி வரோம் இல்லைங்களா, இது ரொம்ப சின்ன மலை தான், ஒரு அரை மணி நேரத்துல மலை ஏறிடலாம். இந்த படிக்கட்டுல பாத்தீங்கன்னா எவ்வளவு செடியெல்லாம் வளர்ந்துருக்குன்னு தெரியும். ஆனா நீங்க சிவராத்திரி அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மகா சிவராத்திரி அன்னைக்கு இந்த படிக்கட்டெல்லாம் அழகா சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம்லாம் பூசி ரொம்ப அழகா நீட்டா வச்சிருப்பாங்க. ஆனா மற்ற நாள்ல ஒரு பெருசா ஒரு மெயின்டெனன்ஸே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா இந்த கோவில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறையால் அங்கீகரிக்கப்பட்ட கோவில் இந்த கோவில். அப்படி இருந்துமே ஏன் இந்த கோவிலுக்கு இந்த நிலைமை அப்படின்னு தெரியல. பல ஆண்டுகளா இந்த கோவில் இப்படிதான் இருக்கு. அந்த ராஜகோபுரம் சிதைஞ்சு போய் தான் இருக்கு, இந்த வழிபாதை இது எல்லாமே. ஆனா சின்ன சின்ன வேலைகள்லாம் நடந்துட்டு தான் இருக்கு. சுத்தமா எந்த வேலையுமே நடக்கல அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா முன்னாடி லைட் வசதியெல்லாம் இருக்காது. இப்போ அங்கங்க லைட்லாம் செட் பண்ணி எல்இடி லைட்லாம் போட்டிருக்காங்க. இப்போ ஏன்னா சிவ மகா சிவராத்திரியில வராங்க, பிரதோஷ பூஜை நடக்குது. பிரதோஷ பூஜை எல்லாம் முடிஞ்சிட்டு ஒரு ஆறரை மணிக்கு கீழே இறங்குறாங்கன்னா இருட்டாயிடுத்துனா இறங்க முடியாது. ஸோ அந்த பக்தர்களுக்கு வசதிக்காக தான் எல்இடி பல்புலாம் கொடுத்து லைட் வெளிச்சம்லாம் கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் யாரோ ஒரு தொண்டு நிறுவனம் மூலியமாவோ இல்லை யாரோ ஒரு பக்தர்கள் மூலியமாவோ நடந்துட்டு தான் இருக்கு. சுத்தமா மெயின்டெனன்ஸே இல்லை, சுத்தமா உபயோகத்திலே இல்லை அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா நான் பல ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்ததுக்கும் இப்போ வந்து பார்க்கறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு. ஆனாலும் இது போதுமா அப்படின்னு கேட்டா போதாது. ஏன்னா இது வந்து விக்ரம சோழன் காலத்து உத்தம சோழன் காலத்து கோவில் அப்படின்னு கல்வெட்டு செய்திகள் நமக்கு தெரியப்படுத்தும் போது அதே மாதிரி தமிழ்நாடு தொல்லியல் துறையால அங்கீகரிக்கப்பட்ட சின்னமாக இருக்கக்கூடிய கோவில் இந்த நிலைமையில இருக்கிறது நல்லதா அப்படி பார்த்தீங்கன்னா இல்லை. இது வந்து வேற மாதிரி ஒரு மெயின்டெனன்ஸ்ல இருக்க வேண்டிய ஒரு கோவில். பட் இந்த நிலைமையில இருக்கே அப்படின்றது தான் மன வருத்தமா இங்க நம்ம பதிவு பண்ண வேண்டியதா இருக்கு. அதே மாதிரி இங்க நிறைய போர்டு வச்சிருக்காங்க. அந்த போர்டுல இந்த கோவிலோட சிறப்பெல்லாம் கொடுத்துருக்காங்க. தொல்லியல் துறையால் அங்கீகரிக்கப்பட்டது அப்படின்லாம் கொடுத்துருக்காங்க. கிபி ஏழாம் நூற்றாண்டை சேர்ந்த கல்வெட்டுகள் இருக்கு அப்படின்னு பாறை எழுத்துக்கள் இருக்கு, இது எல்லாமே கிபி ஏழாம் நூற்றாண்டை சேர்ந்தது அப்படின்லாம் அங்கீகரிச்சு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சீதா குகை பத்தியும் சொல்லியிருக்காங்க. இவ்வளோ விஷயத்தையும் சொல்லிட்டு ஏன் இப்படி ஜீரோ மெயின்டெனன்ஸ்ல வச்சிருக்காங்கன்றது தான் தெரியல. இப்போ நம்ம மலை பாதையை ஏறி வந்துட்டோம். எவ்வளோ சின்ன மலை அப்படின்றது இப்போ நம்ம வந்த இதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ நம்ம கோவிலுக்குள்ள வந்துட்டோம். மலை மேல இருக்கக்கூடிய கோவில். இந்த கோவில்ல எம்பெருமான் ஈசன் பார்த்தீங்கன்னா முக்திய ஜலேஸ்வரர் எனும் திருநாமத்தோட எழுந்தருளி அருள் பாலிக்கிறார். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி முந்நூறு வருடம் பழமையான கோவில் அப்படின்னும் கல்வெட்டு செய்தி மூலியமா தான் சொல்றாங்க. இந்த கோவில் ஆரம்ப காலத்துல செங்கற்களால் கட்டப்பட்ட கோவில் தான். அதுக்கப்புறம் சோழ மன்னர்கள் ஒவ்வொரு மன்னர்களா திருப்பணி செஞ்சு கற்கோவிலாக மாத்திருக்காங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா காலையில ஒரு ஏழு எட்டு மணில இருந்து ஈவினிங் வரைக்கும், அதாவது ஈவினிங் ஒரு ஆறு மணி வரைக்குமே இந்த கோவில் திறந்திருக்கும். பூசாரி இருப்பாரு. இந்த மாதிரி கேட் பூட்டி இருந்ததுன்னா இங்க இல்லை ஆள் இல்லை அப்படின்னு நினைச்சிடாதீங்க, அவர் பக்கத்துல தான் இருப்பாரு. அங்க ஃபோன் நம்பர் இருக்கும். இல்லைன்னா நீங்க கோவிலை சுத்தி வந்து பார்த்தீங்கன்னா அவர் அங்க உட்காந்துருப்பாரு. அவர் கூப்பிட்டீங்கன்னா திறந்து பூஜை எல்லாம் பண்ணுவாரு.
அதே மாதிரி நீங்க இந்த கோவிலுக்கு வரும்போது பெரிய மாலை, பூ இந்த மாதிரி பொருட்கள் வாங்கிட்டு வர வாங்கிட்டு வாங்க, வாங்கிட்டு வரக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது. அதை விட முக்கியம் இங்க தீபம் எரிய வைக்கிறதுக்காக எண்ணெய் இல்லை அந்த பூஜை பொருட்கள், விபூதி, குங்குமம் இது போல பொருட்கள்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தீங்கன்னா பேர் உதவியா இருக்கும் இந்த மாதிரியான கோவிலுக்கு. ஏன்னா விசேஷ நாட்கள்ல, அதாவது பிரதோஷம், மகாசிவராத்திரி இது போல விசேஷ நாட்கள் தான் பக்தர்கள் பெரும்பாலும் வராங்க. நம்ம இப்ப முன் மண்டபத்துல பார்த்தோம் இல்லைங்களா, கேட் பூட்டி இருந்தது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கைலாய வாத்தியம்லாம் வாசிப்பாங்க கார்த்திகை தீபத்தப்ப. அவ்வளோ பேர் கைலாய வாத்தியம் வாசிக்கிட்டே இருப்பாங்க, அவ்வளோ கூட்டம் இருக்கும், வாசிச்சுட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான பூஜை நடக்கக்கூடிய கோவில் தான் விசேஷ நாட்கள்ல. மற்ற நாட்கள்ல பார்த்தீங்கன்னா ஆள் நடமாட்டமே இல்லாம பூஜை பொருட்கள்லாம் கூட கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலையில தான் இருக்கு. ஸோ அதனால தான் நீங்க பூஜை பொருட்கள் வாங்கிட்டு வந்து கொடுத்தீங்கன்னா பேர் உதவியா இருக்கும். இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா, அந்த இடத்துல தான் தீப கொப்பரை வச்சு தீபம் ஏத்துவாங்க இந்த கோவில்ல கார்த்திகை தீபத்தப்ப. அதுக்கப்புறம் ஒரு சருவல் இருக்கு, அங்கதான் வந்து சீதா குகை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நாங்க போக முடியல, ஏன்னா வெயில் ஒரு பக்கம் இருந்தாலும் அங்க வந்து வழியே இல்லை, ஃபுல்லா செடி தான் அடைச்சிக்கிட்டு வழியே இல்லாம இருக்கு. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் சுத்தம் பண்ணி கொடுத்தாங்கன்னா எல்லாருமே போய் பார்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு கிட்ட போனேன், பட்டு அந்த எக்ஸாக்ட் லொக்கேஷனை நம்மளால ரீச் பண்ண முடியல. ஃபுல்லா மரம் செடியெல்லாம் வந்து மறைச்சிட்டு இருக்கு அந்த குகையே. அப்புறம் இந்த ஊருக்கான பேர் பார்த்தீங்கன்னா பெருமுக்கல் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா காரண பெயராக தான் இந்த ஊருக்கு அமைஞ்சிருக்கு. ஏன்னா இந்த மலையை சுற்றி மூன்று பெரிய மலைகள், அதாவது சின்ன குன்று மலைகள் போலதான் மூன்று பெரிய பாறைகள் கொண்ட மலை இருக்கிறதுனால பெருமுக்கல் அப்படின்னு இந்த ஊருக்கு பெயர் வச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த கோவில்ல குடிகொண்டிருக்கும் எம்பெருமான் ஈசன் முக்திய ஜலேஸ்வரர் எனும் திருநாமத்தோடு எழுந்தருளி அருள் பாலிக்கிறார். அவரை நம்ம தரிசனம் பண்ணோம். அவருக்கு வடமொழியில தான் அந்த பெயர் சூட்டியிருக்காங்க. ஆனா நம்ம தமிழ்ல பாத்தீங்கன்னா திருவான்மிகை ஈஸ்வர உடையார் என்றும் பெருமுக்கல் உடையார் என்றும் தான் ஆரம்ப காலத்துல பெயர் சூட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் வடமொழியில தான் முக்திய ஜலேஸ்வரர் திருக்கோவில் அப்படின்னு பெயர் சூட்டியிருக்காங்க. இப்ப நம்ம கோவிலோட வெளிப்பிரகாரம் அப்புறம் மலைப்பகுதி இது எல்லாமே சுத்திட்டு வந்தோம் இல்லைங்களா. இது கோவிலோட உள்பிரகார சுற்று. இந்த இடத்துல தான் நான் சொன்ன நிகழ்வு எல்லாமே நடைபெறும். அப்போ இந்த கோவில்ல நிக்கிறதுக்கு கூட இடம் இருக்காது, அவ்வளோ கூட்டம் இந்த ஒரு சின்ன இடத்துல இருக்கும். இவ்வளோ சிறப்பு மிக்க இந்த திருக்கோவில்ல ஒரு சில நாட்கள்ல மட்டும் மக்கள் வெகுமளவா கூடுறதும் மற்ற நாள்ல யாருமே இல்லாம இருக்கிறது கொஞ்சம் வேதனையான விஷயம்தான். அதுக்கு காரணம் பாத்தீங்கன்னா இந்த கோவிலை பத்தி பலருக்கும் தெரியாம இருக்கலாம். தெரிஞ்சிருந்தா மக்கள் கூட்டம் எல்லா நாளுமே திருவண்ணாமலை போல பர்வதமலை போல இந்த கோவிலுக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு தெரியப்படுத்துங்க. அதே மாதிரி இந்த மாதிரி பழமையான திருக்கோவிலை மீட்டு எடுத்து நம்மளுடைய அடுத்த சந்ததிக்கு கொண்டு போய் சேருங்க. உண்மையிலே அதுதான் மிகப்பெரிய சிவ தொண்டா நான் கருதுறேன். நன்றி, வணக்கம்.